இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம் இந்த கும்பராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? பொதுவாக ஒரு கிரகம் வலிமை பெறும் பொழுது அதற்கு நிறைய நல்ல விஷயங்கள் கொடுத்துரும், அள்ளி கொடுத்துரும். அதை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இந்த புதாதித்ய யோகம் நடக்குது. அப்போ ஏதோ ஒரு அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். மருத்துவ செலவுக்கு சில மாதங்களாக பட்டுருக்கு பாருங்கள், என்னன்னே தெரியலங்க. மருத்துவ செலவு மாறி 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 கையில் இருக்கிற காசு செலவாயிட்டே இருக்குது. விரைய செலவாகவே வந்து மக்கள் தொடர்பு மூலமாக ஃபோனை மட்டும் கரெக்டாக நான் இந்த கும்பராசிக்கு எப்போவுமே ரெஃபர் பண்ணுவேன். நல்ல பிராண்டடான ஃபோன் வாங்கிக்கோங்க. டவர் நீங்கள் இருக்கிற பக்கம் டவர் நல்லா இருக்கிறத பார்த்துக்கோங்க. இன்டர்நெட் இந்த பொதுவாக இந்த ராசி இன்டர்நெட் போட்டோம் வந்தாலும் இன்டர்நெட் வேணும், அது வேணும், ஓடிடி எங்கே தெரிஞ்சு வச்சுக்கோ, ஃப்ரெண்டோட ஓடிடி நம்பர் என்ன, பாஸ்வேர்டு என்ன, அதுதான் அது ராசியோட ஸ்பெஷல் பாயிண்ட்டே அதுதான். தகவல் தொடர்பும் நாலேஜ் கெயின் பண்ணது ராசிக்கு அம்சம் உண்டு. அது மூலம் டெவலப் ஆகும். ரெண்டாம் திருமணம் ஒன்பதாம் வீட்டை பார்ப்போம், இல்லை பதினொன்றா பார்ப்போம். அந்த கிரகம் நல்லா இருக்கே. இப்போ முதல் திருமணத்துக்கு தடை. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்கு ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் டிஸ்பியூட் சம்மந்தப்பட்டது, இந்த இடம் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒன்று சிக்கல் இருக்கும். பொதுவாக இந்த இடம் அளந்து பார்த்தோம் சார், ஒரு அடி அந்த இடத்துல நிற்கிது, ஆறு அடி பிரச்சனையாக இருக்குது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம் இந்த கும்பராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? பொதுவாக ஒரு கிரகம் வலிமை பெறும் பொழுது அதற்கு நிறைய நல்ல விஷயங்கள் கொடுத்துரும், அள்ளி கொடுத்துரும். அதை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இந்த புதாதித்ய யோகம் நடக்குது. அப்போ ஏதோ ஒரு அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கும்பராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா மக்களை வசீகரிக்கக்கூடிய ராசி, பேச்சு திறமை உள்ள ராசி. இந்த ராசிக்கு திறமை பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே திறமை வெளிப்படுங்க. முதல்ல சொல்லுவாங்க கும்பராசி சோம்பேறியாக இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்காங்க, நைட் நேரம் சாப்பிட்றாருங்க, மிச்சர் சாப்பிட்றாங்க, நைட் நேரம் சாப்பிட்ற, அதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க, இந்த மாதிரி பல கதைகளில் சொல்லுவாங்க. அது ஒரு கால் தொங்க விட்டுட்டு ஒரு கால் எப்போவுமே வச்சுட்ருக்காரு, சாப்பிட்டோன்னே மத்தியானம் லைட்டாக தூங்குறார். இந்த மாதிரி பல கம்ப்ளைண்ட்டு கும்பராசிக்கு வந்திருக்கும். ஆனால் கும்பராசி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு வைராகியம் வரும் பாருங்கள், ஜெயிக்கணும், தன் எதிரிகள் என்ன சொன்னாலும் வாழ வைக்கணும்னு சொல்லணும். இது இமோஷனல் ட்ராப்பில் மட்டும் மாட்டிக்கூடாது. குறிப்பாக இப்போ உங்கள் ராசியில் சந்திரனில் ராகு பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் ஆசையை தூண்டும், எமோஷ்னல் ட்ரிகர் பண்ணும், ஒரே நேரத்தில் பல விஷய பல விதமான சிந்தனைகள் வரும். மனசு சம்பந்தப்பட்டது மட்டும் கரெக்டாக இருந்தால் அது ராகுங்கிற பிரம்மாண்டம் உங்களுக்கு அள்ளி வீசிரும். அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் புத ஆதித்ய யோகங்கள் வேலை செய்யும் காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில் புதன் இருந்து அது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, உச்சம் பெற்ற கிரகம் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது எதிர்பாராத பண உதவி உண்டு. மற்றவர்களால் பண உதவி கிடைக்கும் காலகட்டங்கள். சின்ன சின்ன ஒரு லாட்ரி யோகம், லாட்ரின்னா லாட்ரி வாங்குன்னு சொல்ல, அது மாதிரி ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட யோகம் உண்டு. பெரும் பணம், ஏன்னா பண வரவு ஸ்தானம்னு இருக்குங்க. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் பண வரவு ஸ்தானம்ங்கும்போது பொதுவாக எட்டாம் இடம் தான் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, டிவிடெண்ட்டு, இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட எல்லா யோகமாக இருக்கும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் இருக்குது. வேலை, வேலையில் வளர்ச்சி நிச்சயம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்கள் ராசியில இருந்து கூட ராகு இருக்கார், அதை குரு பார்க்குறார். ராகு பா மட்டும் பார்த்தா வேற, குரு பார்க்குறார் இல்லையா? அப்போ அடுத்த வேலை பக்கம் மாறலாமா, கொஞ்சம் படிக்கலாமா, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய ஐடியால்ஸ் மைண்டு ஓடும். இவங்களுக்கு தூக்க நேரத்தை விட உழைக்கிற நேரம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தோட படிக்கிறது, டெவலப் பண்ணுறது, பெரிய பெரிய மீட்டிங் அட்டன் பண்ணுறது மாதிரி வரும். அதை பண்ணிக்கங்க. இதே ராசி கும்ப ராசி தான் மருத்துவ செலவுக்கு சில மாதங்களாக பட்டுட்ருக்கு பாருங்கள். என்னன்னே தெரியலங்க. மருத்துவ செலவு மாறி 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 கையில் இருக்கிற காசு செலவாயிட்டே இருக்குது, விரைய செலவாகவே வருது அப்படிங்கிறது சலிச்சு போயிட்டாங்க. இதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது. எங்க ஜானியர்னா முழம் சறுக்கிற மாதிரி அவ்வளோ வருமானம் வருது, வாங்க வாங்க வாங்குகிறோம், அடுத்த செலவு கண்ணு முன்னாடி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி. இந்த மெடிசன், மெடிக்கல் செலவு, அது ஒரு சில பண்ண டெஸ்ட்டே திருப்பி எடுத்துட்டான். இந்த டாக்டர் ஒன்று சொல்கிறாரு, அந்த டாக்டர் சொல்கிறாரு. இது மெடிக்கல் ரீதியாக இவ்வளோ செலவுகள் பண்ணிகிட்ருக்கு. நிச்சயமாக பரிகாரங்கள் தரேன், இது பண்ணிட்டு தான் பார்க்கணும். இது ஜாதக ரீதியாக மற்ற அம்சங்கள் பார்க்கும்போது தான் என்ன தான் பிரச்சனை. பொதுவாகவே கும்பராசிக்கு சின்ன விரைய செலவு இருக்குங்க. எலக்ட்ரிக்கல் செலவு பண்ணுது, பயணங்கள் சம்மந்தப்பட்ட செலவு, வருகின்ற பணங்கள் பார்த்திங்கன்னா தாமதமாக வரும். கண் பணம் வந்தாலும் உடனே விரைய செலவாக இருக்கிறது. கணவன் மனைவியிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டம். இதை பற்றி பேசுவோம். இன்னொன்று அந்த டாபிக் பற்றி பேசும்போது இருக்குது. மாணவர்கள் நல்லபடியாக இருக்குது. மாணவர்கள் படிப்பில் கவனம் அதிகமாக செலுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நுண் அறிவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். கொஞ்சம் அப்படியே டிஸ்ட்ராக்ஷன் ஆகி இப்போ பழையபடி வந்துட்டாங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் நிறைய கும்பராசிக்காரர்கள் தான் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டது. அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்ணுறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்காக டெவலப் பண்ணுறதுக்காக பணத்தை சேர்க்கறது, இந்த மாதிரி. இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக சேர்த்து வைத்த பணங்கள், நிறைய பணங்கள் அப்படிலாம் சேர்க்கணும் அப்படி இப்படின்ட்டு இருந்திருப்பாங்க. அதில் கொஞ்சம் விரைய செலவாகும், பதறுவாங்க. இது டைம் பீயிங்க்கு நடக்கிறது. ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், மாறும், அதற்குரிய அம்சம் உண்டு. ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அந்த அது ரெண்டாம் அதிபதி அஞ்சில் இருக்கார். வாக்குப்பளிதம் உண்டு. அதில் இப்போ ரெண்டாம் சனி பகவான் இருக்குல்ல, ஏதோ ஒரு வகையில் பணம் கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு மனசை தளர விட வேண்டாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று செல்லும். குடும்பத்தில் வகையில் ஆதரவு உண்டு. குடும்ப ரீதியாக புது நபர்கள் உண்டு. இந்த குடும்பத்தில் புது நபர்கள் உண்டுன்னு சொன்னோடனே கும்பராசிக்கு எங்களுக்கு என்ன சார் இந்த வயசில் அப்படின்னாரு. பையன் ஃபாரின்லாம் இருக்கேன், அங்கே இருக்கேன், என்னங்க பையன் கல்யாண வயசு கூட இல்லைண்ணே. கடைசியில் பார்த்தா ஒரு பெட் அனிமல், ஒரு ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்து வளர்க்குறார். போகும்போது என்ன சார், இல்லைங்க புது நபர்னு சொன்னேன் அப்படின்னாங்க. ஓ, இதெல்லாம் புது நபரில் வருமா அப்படின்னார். ஏங்க வாங்கினீங்க? இல்லைங்க திடீர்னு பார்க்கணும்னு தோணுச்சு, பொதுவாக நீங்கள் வளர்த்த மாட்டீங்களே அப்படின்னா. இல்லைங்க திடீர்னு வந்தது அப்படின்னு. அப்போ அவங்க வீட்டில் இப்போ புறா, குருவி, ஊஞ்சல் இந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் வருகிறது. கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. இந்த ராசிக்கு பிஸ்னஸ் சம்மந்த டெவலப் பண்ணனா விளம்பரங்கள் கொடுப்பதனால் மக்கள் தொடர்பு மூலமாக ஃபோனை மட்டும் கரெக்டாக நான் இந்த கும்பராசிக்கு எப்போவுமே ரெஃபர் பண்ணுவேன். நல்ல பிராண்டடான ஃபோன் வாங்கிக்கோங்க. டவர் நீங்கள் இருக்கிற பக்கம் டவர் நல்லா இருக்கிறத பார்த்துக்கங்க. இன்டர்நெட் இந்த பொதுவாக இந்த ராசி இன்டர்நெட் போட்டுரும். வந்தாலும் இன்டர்நெட் வேணும், அது வேணும், ஓடிடி எங்கே தெரிஞ்சு வச்சுக்கோ, ஃப்ரெண்டோட ஓடிடி நம்பர் என்ன, பாஸ்வேர்டு என்ன, அதுதான் அது ராசியோட ஸ்பெஷல் பாயிண்ட்டே அதுதான். தகவல் தொடர்பும் நாலேஜ் கெயின் பண்ணது ராசிக்கு அம்சம் உண்டு. அது மூலம் டெவலப் ஆகிற அம்சம் உண்டு. சரி, திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமண காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்கு இதுதான் கொஞ்சம் கும்பராசிக்கு இத்தனை நாள் நல்ல நாளாக இருந்தது. இப்போ இந்த ஒரு மாதம் புதாதித்ய யோகம் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் முடிகிற வரைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள். பொதுவாகவே ஆவணி கடைசியிலிருந்து புரட்டாசி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்ன சார் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டில் பயணிக்கும் காலகட்டத்தில் நல்ல வரனாக பிடிக்க முடியாத காலகட்டமாக இருக்கும். ஒன்று ஓகேம்பாங்க, அங்கே இல்லைம்பாங்க, மன உளைச்சல் தான் மிச்சம். ஓப்பனாக தெரிஞ்சுட்டான் சரி டிலே ஆனால் பரவாயில்லன்னு. பொதுவாக உங்கள் ராகுக்கு எது பரிகாரம் தேவைப்படுது? ஜாதக ரீதியாக இல்லைனாலும் கோச்சார ரீதியாக ராகுக்கு எது பண்ணணும்? பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், திருமண வரன் பார்க்குறதுங்க பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கல்யாண நாள் போட் கரெக்டாக அமைஞ்சிட்டாலே இருக்கும். நேற்று யூ யூஎஸில் ஒரு மேடம், அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி செவனோ forty eight around forty seven point ஒம்பது மாதம் அவங்களுக்கு கல்யாண நாள் செக் பண்ணி கொடுங்கன்னாங்க. ஏங்க இத்தனை வயசு குழந்தையே கல்யாணம் ஆக போகுது ஏங்க அப்படின்னும்போது சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் இதெல்லாம் பாருங்கள் மிஸ்டேக். அப்புறம் அதுக்கப்புறம் தெரிஞ்சுட மாட்டோம். அப்போ கல்யாண நாள் கரெக்டாக அமைஞ்சிட்டால் ஏன் அப்படி அந்த வார்த்தை கேட்டாங்கன்னா, இவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, கணவன் ஒரு பக்கம் இருக்காங்க, தொழில். அப்போ அந்த கல்யாண நாள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது வரன் எப்போ அமையும், உடனே திருமணமாக தாமத திருமணமாக, வரன் கூட எத்தனை வயது பிறந்தவங்க இருப்பாங்க, எந்த திசையில் வருவாங்க, ஏன் திருமண தடையாக இருக்குது, பரிகாரம் பண்ணியும் ஏன் பழிக்கலை. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடந்திருக்கும் கும்பராசிக்கு, அந்த அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக ஒரு டேர்னிங் பாயிண்ட் இந்த நடக்கக்கூடியது இந்த காலகட்டம். அப்போ ஃபஸ்ட்டு திருமணத்துக்கு நான் வேணாங்கிறேன், ரெண்டாவது திருமணத்துக்கு ஓகேன்னு சொல்கிறேன். அதான் சூட்சமம்.
ஏன்னா ரெண்டாம் திருமணம் ஒன்பதாம் வீட்டை பார்ப்போம், இல்லை பதினொன்றா பார்ப்போம். அந்த கிரகம் நல்லா இருக்கே, இப்போ முதல் திருமணத்துக்கு தடை. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்கு ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம், டிஸ்பியூட் சம்மந்தப்பட்டது, இந்த இடம் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒன்று சிக்கல் இருக்கும். பொதுவாக இந்த இடம் அளந்து பார்த்தோம் சார், ஒரு அடி அந்த இடத்துல நிற்கிது, ஆறு அடி பிரச்சனையாக இருக்குது, பத்திரத்தில் ஒன்று இருக்குது, அதில் ஒன்று இருக்குது, இது ஒன்று வந்து நிற்கும். கொஞ்ச நாள் இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா சார் நாய் துரத்திக்கிட்டே இருக்குது. பொதுவாகவே தமிழ்நாட்டில் நாய் அதிகமாக இருக்குதுங்க வேறு அனைவரும் சொல்லுவாங்க, என்ன பார்த்தாலே துரத்துதுங்க. இப்போ கும்பராசிக்காரங்க நாய் வீட்டில் வளர்த்துறதும் இவங்க தான், துரத்துதுன்னு சொல்கிறதும் இவங்களாக தான் இருப்பாங்க. ஆக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ரைட், குலதெய்வம் பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குலதெய்வம் அனுகிரகம் நிச்சயமாக உண்டுங்க. இன்னும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அம்சம் ஒன்று. இப்போ இறை வழிபாடு, சித்தர் வழிபாடு கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. காவல் தெய்வ வழிபாடுகள் உங்கள் பொருளாதார ரீதியாக உண்டு. முன்னோர்களை வழிபாடு ஒரு சிலர் பண்ணுவாங்க, முன்னோர்கள், சித்தர்கள், அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீட்டில் எப்போவுமே நல்ல ஸ்மெல் இருக்கணும். இந்த ராசிக்கு மட்டும், ராசிக்கு நாலாம் இடம் தான் சுக்கிரன். சுக்கிரனா அலங்காரம், லட்சுமி கடாட்சங்கள். நான் பொதுவாக கும்பராசிக்கு வீட்டில் ஒரு ஆர்ச் மாதிரி வர மாதிரி போட்டுக்கோங்க. வீட்டில் ஒரு வெள்ளை லைட்டு இருக்கும், ஒயிட் லைட். லைட் இப்போ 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 எல்லாமே ஒயிட்டாக மாறிடுச்சு எல்இடினால. முதல்ல அந்த பரிகாரமே கொடுப்போம். ஒரு ஆர்ச் மாதிரி, ஒரு சூரியன் கிளிட்டரிங் மாதிரி இருக்கிற மாதிரி இதெல்லாம் போடுங்கன்னு. அது மாதிரிலாம் அது மாதிரி சூட்சம் எடுக்கலாம். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு சில நட்சத்திர வகைகள்லாம் அதிகப்படுத்துறது, சூட்சமங்கள் நிறையா இருக்குது, பார்ப்போம். பொதுவாக இந்த கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா நியூமராலஜி சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். எப்போ நியூமராலஜி கரெக்டாக பேர் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இவங்க சொல்லுவாங்க எனக்கு என் பேர் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேறு இருக்கும். ஒரு சில பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அடிஷ்னலாக ஒரு புனைப்பெயர் வந்துடும். புனைப்பெயர் வந்தப்பறம் டெவலப் ஆயிடுவாங்க. ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்தாச்சு, வாழ்க்கையில் வளர்ச்சியாக இருக்கும். அந்த மருத்துவ செலவு அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பார்த்துட்டு மற்ற எல்லாமே சிறப்பாக இருக்குது. வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பேசும்போது கூட உங்களுக்கு நிச்சயமாக பதில் கொடுக்குறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.